போக்குவரத்து துறையும் நஷ்டத்துல தான் இருக்கு, மின்வாரிய துறையும் நஷ்டத்துல தான் இருக்கு, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. அப்ப எதை வச்சு இவங்க வந்து பொற்கால ஆட்சின்னு சொல்றாங்க? ஒரே ஒரு விஷயத்துல மட்டும்தான் வளர்ச்சி இருக்கு. எதில் தெரியுமா? கிரைம் ரேட்ல. சட்ட ஒழுங்கு கேடுகெட்டு சந்தி சிரிக்குது. தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டில் தொடர்புடைய காவலர்கள் மீது துறை ரீதியாகவும் குற்றவியல் ரீதியாகவும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அருணா ஜெகதீசன் ஆணையம் பரிந்துரை செஞ்சது. எடுத்தாங்களா?
2019 கனிமொழிக்கு வாக்கு கேட்குறப்ப ஸ்னோலினோட படத்தை காமிச்சு தான் வாக்கு கேட்டாங்க.
2 வருஷத்துக்கு முன்னாடி சன் தொலைக்காட்சியில பரந்தூர் மக்கள் வந்து இந்த விமான நிலையத்தை ஏத்துக்கல அப்படின்னு செய்தி போட்டாங்க. இன்னைக்கு அதே பரந்தூர் மக்கள் இந்த விமான நிலையத்தை வரவேற்கிறாங்க அப்படின்னு செய்தி போடுறாங்க. அது எப்படி? அது எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு பேச்சு, ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு பேச்சு. ஏன்? ஏன்னா கமிஷனு முடியாது. அப்படி செஞ்சா அந்த ஊர்ல இருக்கிற அந்த உயர் சாதியினரோட ஓட்டு இவங்களுக்கு வராது. சரி, ஒடுக்கப்பட்ட மக்களோட ஓட்டு இவங்களுக்கு தேவையில்லையா அப்படின்னா அதை பத்தி இவங்களுக்கு கவலை இல்லை. அதை வாங்கி தர்றதுக்கு கூட்டணியில ஒரு ஆள் இருக்கு.
நம்ம அண்ணன்.
அவர் வந்து ஆமா, அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, ஆனா அங்கிருந்து ஒருத்தர் என்ன பண்றாருன்னா எடுத்துட்டு போயிட்டு கஞ்சா விற்கிறவங்க கிட்ட கொடுத்து வித்து கொடுக்க சொல்லி அதுல ஒரு கமிஷனை இவர் எடுத்துக்கிறாரு. இப்படிதான் பல காவலர்கள் கஞ்சா வித்துருக்கிறாங்க. இந்த திமுக ஆட்சியில 3 ஆண்டுகள்ல குறைஞ்சது 20 காவலர்கள் இந்த குற்றச்சாட்டினால துறை ரீதியா நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கிறாங்க.
ஆனால்
இதுல எல்லா விதமான போதைப் பொருளும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் புழங்க ஆரம்பிச்சிருச்சு. இதுல பாதிக்கு மேல விற்கிறது யாருன்னு பார்த்தா திமுக கட்சிக்காரனா தான் இருக்கான். திமுக தன்னுடைய 3 ஆண்டு கால ஆட்சியை நிறைவு செஞ்சிருக்கு. இப்ப அந்த 3 ஆண்டு கால ஆட்சியின் சாதனையா
ஒரே நிமிஷம் இரு. காவல்துறையின் உதவி இல்லாமல் கஞ்சா வியாபாரம் நடக்க வாய்ப்பில்லை. நடவடிக்கை கடுமையாக இருந்தால் கஞ்சா புழக்கமும் வழக்குகளும் எப்படி அதிகரிக்கிறது அப்படின்னு மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து தமிழ்நாடு அரசிட்ட கேட்டிருக்கு.
சரி,
இப்போ போக சொல்லலாம்.
இதுதான் இவங்களோட ஆட்சியின் சாதனை அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம், அதாவது போன ஆட்சி காலத்தில் வந்து மதுபான கடையை மூடுங்க மூடுங்க அப்படின்னு நம்ம போராடணும், கோரிக்கை வச்சோம். இந்த ஆட்சி காலத்தை கூட அந்த கோரிக்கை அப்படியே இருக்குது. ஒரு பக்கம் மதுபான கடையை மூட கோர்ற அதே வேளையில் தமிழ்நாடு முழுக்க எப்போதும் வரலாற்றில், தமிழ்நாட்டோட வரலாற்றில் இல்லாத வகையில் வந்து தமிழ்நாடு முழுக்க கஞ்சா, மெத்து, அபினு, போதைப் பொருள், போதை ஊசி அப்படின்னு அதிகரிச்சிருக்கு. இந்த லோகேஷ் கனகராஜ் படத்தில் பார்க்குறப்ப படத்தோட கதை கரு எடுத்துக்கிட்டோம்னா முழுக்க முழுக்க இந்த போதை வணிகம் சார்ந்தே இருக்கும்.
ம்
அப்போ பார்க்குறப்ப என்னடா இவ்வளவாடா தமிழ்நாட்டில் போதைப் பொருள் இருக்குது, இது என்னடா இதையே திரும்ப திரும்ப கதையாக வச்சுருக்கிறாங்களே அப்படின்னு தோணும். ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் உண்மைங்கிற அளவுக்கு தமிழ்நாட்டில் வந்து கஞ்சா அவ்வளோ புழங்குது.
ஐயா, தினமும் ஒரு செய்தி வருது, தினமும் கஞ்சா தொடர்பாக ஒரு செய்தி வருது. கஞ்சா போதையில் நடுரோட்டில் தகராறு செய்த இளைஞர், கஞ்சா போதையில் மருத்துவமனையில் தகராறு செய்த வாலிபர் அப்படின்னு தினந்தோறும் ஏதாவது ஒரு செய்தி கஞ்சா தொடர்பாக வந்துக்கிட்டே இருக்கு. கட்டுக்கடங்காம, அதாவது தமிழ்நாட்டில் ஒரு குக்கிராமம் வரைக்கும் அதனுடைய ஒவ்வொரு மூலைகள்லையும் கஞ்சா போதை அப்படிங்கிறது நீக்கமர நிறைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதில் மதுரை உயர்நீதிமன்றம் கேட்ட கேள்வி ரொம்பவே சரியான கேள்வி. நெத்திப்புட்டில் அடித்த மாதிரி கேட்டிருக்காங்க. காவல்துறைக்கு தெரியாம எப்படி கஞ்சா வந்து சமூகத்துக்குள்ள வர முடியும், அது எப்படி விற்பனையாக முடியும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதுல இன்னொரு கொடுமையான செய்தி என்ன தெரியுமா? யார் வேணும்னாலும் சோதிச்சு பார்த்துக்கிட்டோம். இந்த திமுக ஆட்சிக்கு வந்து இதோ இந்த 3 ஆண்டு நிறைவு இருக்கு இல்லையா, இந்த 3 ஆண்டுகள்ல காவல்துறையே பல இடங்கள்ல கஞ்சா வித்திருக்கு. நான் எடுத்து காட்டுறேன், நான் பட்டியல் போடுறேன்.
யோ வழக்கக்க போட்டுருவாங்க.
செய்தி ஊடகங்கள்ல விகடன்ல வந்திருக்கு, தினமணியில வந்திருக்கு, தினமலர்ல வந்திருக்கு. அவங்க மேல எல்லாம் வழக்கு போட்டுட்டு அதன் பிறகு என் மேல வழக்கு போட வரட்டும். ரயில்வே காவல்துறை, ஆயுதப்படை காவல்துறை, ஏட்டு, கான்ஸ்டபிள், இன்ஸ்பெக்டர் வரைக்கும் பேரோட நான் பட்டியல் போட்டு சொல்லுவேன். எல்லாருமே கஞ்சா வித்துருக்குறாங்க. இப்போ என்ன தெரியுமா பண்றாங்க? சோதனைக்கு நிற்கிறாங்க இல்லையா, கஞ்சாவை கடத்திட்டு வரவங்க கிட்ட இருந்து பறிமுதல் செஞ்சுட்டு அதை கொண்டு போய் எவிடன்ஸ் ரூம்ல வைக்கிறது. ஆனா அங்கிருந்து ஒருத்தர் என்ன பண்றாருன்னா எடுத்துட்டு போயிட்டு கஞ்சா விற்கிறவங்க கிட்ட கொடுத்து வித்து கொடுக்க சொல்லி அதில் ஒரு கமிஷனை இவர் எடுத்துக்கிறாரு. இப்படிதான் பல காவலர்கள் கஞ்சா வித்துருக்கிறாங்க. இந்த திமுக ஆட்சியில 3 ஆண்டுகள்ல குறைஞ்சது 20 காவலர்கள் இந்த குற்றச்சாட்டுனால துறை ரீதியா நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கிறாங்க.
ஆனால் வந்து நாங்கள் போதை இல்லாத தமிழகத்தை படைக்க போகிறோம், போதைக்கு எதிராக வந்து நாங்கள் பரப்புரை செய்ய போகிறோம்னு சைலேந்திரபாபு இங்கே வந்து அவர் பொறுப்பில் இருக்கிற காலம் தொட்டு இப்போ வரைக்குமே திமுக பேசுதேன்.
சொல்லிக்க வேண்டியது தானே.
போன ஆட்சி காலத்தில் வந்து ஐயா ஸ்டாலின் வந்து சட்டசபைக்குள்ளே குட்காவோட போனார். போகிறப்ப என்ன சொன்னார்னா, விஜயபாஸ்கர் காவல்துறை அதிகாரி ராஜேந்திரன்லாம் காசை வாங்கிட்டு குட்காவை வந்து முறைகேடாக அனுமதி கொடுத்துட்டாங்க, தமிழ்நாடு முழுக்க குட்கா விநியோகம் நடக்குது அப்படின்னு குட்காவோட போனார். இன்றைக்கி வந்து கஞ்சா தமிழ்நாடு முழுக்க இருக்குது. இப்போ கஞ்சாவோட ஐயா ஸ்டாலின் உள்ளே போவாங்களா?
அதை தான் நானும் கேட்கலான்னு இருந்தேயா. கஞ்சா பொட்டலத்தோட உள்ள போய் எதிர்கட்சி தலைவர் கஞ்சா பொட்டலத்தோட உள்ள போய் இங்க பாருங்க, உங்க ஆட்சியில் வந்து கஞ்சா நீக்கமர நிறைந்திருக்கு, எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்பனை ஆகுது அப்படின்னு சொன்னா ஐயா என்ன பதில் சொல்லுவாரு? கஞ்சா மட்டும் கிடையாது, மெத்து உலகத்திலேயே மிகவும் அபாயகரமான போதைப் பொருள் அது.
இல்லை, அந்த எனக்கு இந்த மெத்துங்கிற போதைப் பொருளை வந்து நான் ஒரு 3 வாரமாக தான் கேள்விப்படுறேன்.
ஆமா, விக்ரம் படத்துல விஜய் சேதுபதி அந்த வாய்க்குள்ள ஒன்று வச்சு கடிப்பார் இல்லையா, அதுவும் ஒரு வகையான மெத்து தான்.
மெத்
கிறிஸ்டல் மெத்துன்னு சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கு மிட்டாய் மாதிரி இருக்கும், சில இடத்துல ஸ்டாம்பு மாதிரி இருக்கும்.
சாப்பிட்றதா?
ஆமாம், சப்பி சப்பி சாப்பிடுவாங்க. அது வந்து போதை வந்து ரொம்ப நேரத்துக்கு நீடிக்கும், 72 மணி நேரம் வரைக்கும் அந்த போதை இருக்கும். சில இடத்துல ஸ்டாம்புன்னு சொல்லுவாங்க, அதாவது தபால் தலை மாதிரி இருக்கும், அதை வாங்கி நாக்கில் வச்சுக்குவாங்க. போகன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயம் ரவியோட படத்தில் நம்ம அரவிந்த் சாமி வந்து பயன்படுத்துவார். இது மாதிரி போதைப் பொருட்கள் கூட சர்வ சாதாரணமாக தமிழ்நாட்டில் புழங்க ஆரம்பிச்சிருச்சு. போன வாரம் ஆவடியில் 20 கிராம் மெத்து வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி கைது பண்ணியிருக்கிறாங்க. 20 கிராம கைப்பற்றிட்டீங்க, 2 கிலோ 3 கிலோ 20 கிலோ அப்படின்னு வச்சிருக்கிறாங்களே அவங்களையெல்லாம்
jaffer sadiq வித்தாரு, அது என்ன?
அதுதான் மெத்து. அது வந்து பார்த்தீங்கன்னா மெத்தை உருவாக்குற மூலப்பொருள் மெத்தஃபட்டமைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து என்னன்னா மருத்துவத்துக்கு பயன்படுத்துகிற ஒரு விதமான மயக்க மருந்து. அந்த மருந்தை பயன்படுத்தி இந்த போதைப் பொருளை உருவாக்க முடியும். அதை தான் இவர் வந்து வெளிநாடுகளுக்கு கடத்துறாரு. அந்த ரா மெட்டீரியலை வச்சு மெத்தஃபட்டமைனை உருவாக்க முடியும். புரியுதுங்களா உங்களுக்கு? இது மாதிரி பல வகையான மெத்துகள் இருக்கு. மெத்துலேயே பல மெத்து இருக்கு. இதில் எல்லா விதமான போதைப் பொருளும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் புழங்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் பாதிக்கு மேலே விற்கிறது யாருன்னு பார்த்தா திமுக கட்சிக்காரனாக தான் இருக்கான்.
இல்லை ஐயா ஸ்டாலின் வந்து 3 ஆண்டுகள் ஆட்சியை வந்து பொற்கால ஆட்சி, செயல் செயல் செயல்னு நாங்கள்.
என்ன பொற்கால ஆட்சி? எதில் பொற்கால ஆட்சி? மனசாட்சியோட பேசியா? என்ன பொற்கால ஆட்சி? ஒன்று தெரியுமா, நான் ஓப்பனாக ஒன்று சொல்கிறேன். இங்கே ஆட்சின்னு ஒன்று நடக்குதான்னே எனக்கு தெரியல. எந்தவித முன்னேற்றமும் இல்லை, எந்த துறையிலையும் ஒரு அங்குல வளர்ச்சி கூட இல்லை. நான் தான் வெளிப்படையாக கேட்குறேனே,
ஆனால் இந்தியாவுக்கே முன்மாதிரியாக திராவிட மாடல் ஆட்சி எல்லாத்தையும் சொல்கிறாங்க.
எதில் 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 பணம் கொடுக்கறது இல்லையா? பணம் கொடுக்கறது இல்லையா? ஐயா வெளிப்படையாக பேசுவோம் ஐயா. இப்போ இந்த திமுக ஆட்சிக்கு வந்த புதுசில் நிதி அமைச்சராக இருந்த ஐயா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் ஏற்கனவே ஒரு பேட்டியில் நாம் எல்லாருமே பேசியிருக்கிறோம். இந்த இடத்துல நான் தெளிவாகவே கேட்குறேன். பிடிஆர் அவர்கள் ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட்டார். இந்தந்த துறைகளில் போக்குவரத்து துறை, மின்வாரிய துறை, அதன் பிறகு எல்லா துறைகள்லையும் எவ்வளவு கடன் இருக்குது, அந்த துறைகள் எவ்வளவு சீரழிஞ்சு போயிருக்கு இப்படின்னு எல்லாத்தையும் பட்டியல் போட்டு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்தாரு. 6.5 லட்சம் கோடி கடன் இருக்கு, ஒவ்வொரு குடிமகனோட தலையிலையும் 2.5 லட்சம் ரூபாய் கடன் இருக்கு அப்படின்னாரு. இப்போ 3 வருஷம் முடிஞ்சிருச்சு. இந்த 3 வருஷத்துல ஐயா பிடிஆர் அவர்கள் பட்டியல் போட்டு சொன்ன அத்தனை துறைகள்ல எவ்வளவு கடன்கள் அடைக்கப்பட்டிருக்கு? நான் மொத்தமா கேட்கல, ஒரு 3%, ஒரு 10% இத்தனை கடன்களை அடைச்சிட்டாங்க.
இந்த 3 ஆண்டுகள் ஆட்சியில் வந்து கடன் வாங்கியிருக்கா சொல்கிறாங்களே,
அதை தான் சொல்றேன், அதுக்கு தான் வரேன். இவ்வளவு விழுக்காடு நாங்கள் கடன் அடைச்சிட்டோம், இவ்வளவு வருமானம் பெருகி இருக்கு, மின்வாரியத்துறைக்கு இவ்வளவு வருமானம் பெருகி இருக்கு, அதுக்கு பெருகி இருக்கும். ஏன் அப்படின்னா மின் கட்டணத்தை உயர்த்தியாச்சு, பால் விலையை உயர்த்தியாச்சு, அடுத்ததா போக்குவரத்தை உயர்த்துவதற்கு முயற்சி பண்றாங்க, ஆனா முடியல. ஏன்னா இவங்க இலவசமா பேருந்து விடுறாங்க தெரியுமா மகளிருக்கு, அது வந்து போக்குவரத்து துறைக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கு. அதை ஈடுகட்டுறதுக்காக போக்குவரத்து கட்டணம் அந்த டிக்கெட் விலையை உயர்த்துவதற்கு ரொம்ப நாளா முயற்சி பண்றாங்க. ஆனா அது அவங்களால முடியல.
அது வந்து மக்கள்கிட்ட நேரடியாக கோபத்தை ஏற்படுத்தும்.
கோபத்தை ஏற்படுத்தும். அதனால அவங்க வந்து அதில் கை வைக்காம இருக்கிறாங்க. அதனால மேலும் மேலும் போக்குவரத்து துறைக்கு கூடுதலான இழப்பீடுகள் ஏற்பட்டு இருக்கு. ஆட்சிக்கு வந்த புதுசுல இருந்ததை விட இப்போ அதிகமாக ஏற்பட்டு இருக்கு.
அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, போக்குவரத்துறையில் வந்து இப்படி ஏற்படுறதுக்கு காரணம் நாங்கள் இல்லை, முந்தைய அதிமுக ஆட்சிங்கிறாங்க.
அதை தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன், அதை தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீ தானே சொன்ன இப்போ பொற்கால ஆட்சி கொடுத்தாங்க அப்படின்னு. அந்த பொற்கால ஆட்சியில போக்குவரத்து துறையை நட்டமா தூக்கி நிறுத்துவது நட்டமா தூக்கி நிறுத்துறதுக்கு என்ன உருப்படியா நடவடிக்கை எடுத்தாங்க?
இல்லை, அது என்னென்னா அதிமுக ஆட்சி தான் போக்குவரத்துறை நஷ்டத்துக்கு காரணம் அப்படின்னா, அதிமுக ஆட்சியில் 10 ஆண்டுகள் ஆட்சியில் 4 ஆண்டுகளாக போக்குவரத்துறை அமைச்சர் இருந்தவர் செந்தில் பாலாஜி.
ஆமா,
அவர் செந்தில் பாலாஜி வந்து போக்குவரத்துறையில் ஊழல் பண்ணார் அப்படின்னு ஏற்றுக்கிறாங்களா?
அதை தான் அந்த வழக்கை போட்டவங்களே இவங்க தானே, அந்த குற்றச்சாட்டை முன்னாடி வச்சவங்களே இவங்க தானே, இன்னைக்கு அவருக்கு எல்லா விதமான முட்டு கொடுக்கறதும் அவங்க தானே. சரி, நம்ம இப்போ மறுபடியும் பேச்சுக்கு வருவோம். அப்ப போக்குவரத்து துறையும் நஷ்டத்துல தான் இருக்கு, மின்வாரிய துறையும் நஷ்டத்துல தான் இருக்கு, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. அப்ப எதை வச்சு இவங்க வந்து பொற்கால ஆட்சின்னு சொல்றாங்க? ஒரே ஒரு விஷயத்துல மட்டும்தான் வளர்ச்சி இருக்கு. எதில் தெரியுமா? கிரைம் ரேட்ல. சட்ட ஒழுங்கு கேடுகெட்டு சந்தி சிரிக்குது. நான் என்னுடைய நினைவுக்கு தெரிஞ்ச வயசுல இருந்து பார்க்குறேன் தமிழ்நாடு அரசியலில் இந்த அளவுக்கு கேவலமாக சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு நான் பார்த்ததே கிடையாது, பார்த்ததே கிடையாது. முன்னாடி சொன்ன கஞ்சா, கொலை, கொள்ளை சர்வ சாதாரணமாக நடக்குது. நமக்கு நாளைக்கு நடந்துருமோ அப்படிங்கிற அச்சத்தோட தான் வெளியே வர வேண்டியதா இருக்கு.
காங்கிரஸ் மாவட்ட செயலர் எரிச்சு கொலை செய்யப்படுறாரு.
காங்கிரஸ் மாவட்ட செயலாளர் கூட்டணி கட்சி தலைவர்களையே காப்பாற்ற முடியல. அந்த அளவுக்கு தான் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கே இருக்கு.
கடலூரில் வந்து திமுக சட்டமன்ற உறுப்பினர் பங்கேற்கிற நிகழ்வில் வந்து ஒருத்தன் பெட்ரோல் பம்ப் அடிக்கிறான். அவ்வளோ சர்வசாதாரணமாக நடக்குது.
சாதிய வன்கொடுமைகள் முன்ன இருந்ததை விட அதிகரிச்சிருக்கு. இதுல பாதி சாதி வன்கொடுமைகளை செய்யறது திமுகவை சேர்ந்தவர்கள், ஒன்றிய செயலாளர்கள், கவுன்சிலரு.
யார்? சேலத்தில் ஒருத்தர் பேசினார், அவர் தான் கட்சி விட்டு நிற்கிறாங்களே.
மறுபடியும் சேர்த்துக்கிட்டாங்களே, அது தெரியுமா?
ம்
ஒரு பையன் கோவிலுக்குள்ள வந்துட்டான் அப்படிங்கிறதுனால அதே பொறுப்பை திருப்பியும் கொடுத்துட்டாங்க.
அதே பொறுப்பும் கொடுத்துருக்காங்க.
கோவிலுக்குள்ள வந்த பையனை அவனுடைய சாதியை சொல்லி திட்டினது மட்டும் இல்லாம அவன் குடும்பத்தையே இழுத்து வச்சு தகாத சொற்கள்ல பேசினது மட்டும் இல்லாம பேசிட்டு கட்சி விட்டு நீக்கிற மாதிரி நீக்கிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் சேர்த்துக்கிட்டாங்க.
ஆபாசமாக வைக்கிறமா பேசிட்டு வன்கொடுமை தடுப்புச்சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்ட அவர் ஒரே வாரத்தை வெளில வந்துட்டார். இப்போ அதே பொறுப்பில் இருக்கார்.
இப்ப அப்ப சாதிய வன்கொடுமை செய்யறவனுக்கு என்ன பயம் இருக்கும்?
இப்போ அது அந்த முக்கியமான செய்தி, அதாவது கோயிலுக்குள்ளே அந்த அவன் நுழைஞ்சிட்டாங்கிறதுனால தான் அப்படி வந்து அவ்வளோ ஆபாசமாக வந்து கொச்சையாக வந்து அந்த ஆள் பேசினார். இது என்ன கூத்து அப்படின்னா, ஒரு பக்கம் கேரளாவில் வைக்கத்தில் போய்,
நாங்க தான் கோவில் நுழைவு போராட்டத்தையே நடத்தணும், தொடங்கணும் அப்படிங்கிறது.
ஆனால்
சரிடா, தமிழ்நாட்டில் எத்தனை போராட்டம் நடத்துனீங்க அப்படின்னு பட்டியல் கொடுங்கடான்னா அதுக்கு வாயே திறக்கிறது கிடையாது.
வரலாறுலாம் கூட வேண்டாம், கடந்த கால வரலாறு கூட விட்டுறேன். இப்போ தமிழ்நாட்டில் வந்து தீவெட்டிப்பட்டில், சேலம் தீவெட்டிப்பட்டில் எதனால் சிக்கல் அப்படின்னா, அந்த கோயிலுக்குள்ளே வந்து ஒடுக்கப்பட்ட தமிழர்கள் போகக்கூடாதுங்கிறதான் சிக்கல். அங்கே வந்து விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதியில் இதே சிக்கல் தான். விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதியில் இதே சிக்கல் தான்.
ஆமா,
அப்புறம் வந்து இப்போ இன்னொரு இடம் சிவகங்கை மாவட்டம் கண்டதேவிங்கிற கிராமத்தில் தேரோட்டம் நடத்துறதுல சிக்கல். அது பல ஆண்டுகளாக இருக்குது. ஏன் திராவிட மாடல் ஆட்சியில் இதெல்லாம் தீர்க்க முடியல?
ஒரு பிரச்சனையாவது தீர்க்கப்பட்டு இருக்கா? நீங்களும் பல காணொளிகள்ல இந்த மூன்று முக்கிய கோவில் நிகழ்வுகளை பேசிக்கிட்டே தான் இருக்கிறீங்க.
வேங்க வயலும் சேர்த்து
ஏதாச்சும் ஒன்று தீர்க்கப்பட்டு இருக்கா? ஏன் தீர்க்கப்படலை?
ஏன் தீர்க்கப்படலை அப்படின்னா, ஒருவேளை அதில் ஏதாவது சமரசம் செஞ்சுக்கிட்டாலோ, ஒடுக்கப்பட்ட மக்களை கோவிலுக்குள்ள கூட்டிக்கிட்டு போயிட்டாலோ உயர் சாதியினரோட வாக்கு திமுகவிற்கு வராது. அவங்கள பகச்சிக்கிறதுக்கு திமுக விரும்பல. ஏன்னா திமுக ஒரு பண்ணையார் கட்சி. பண்ணையார்களை பகச்சிக்கிட்டு திமுக என்னைக்குமே அரசியல் செய்யாது. இப்ப நீங்க கூட சொன்னீங்க தெரியுமா, ஒன்றிய செயலாளரை, அதாவது சாதிய வன்கொடுமையில கைது செய்யப்பட்ட ஒருத்தரை ஒரே வாரத்துல விடுதலையும் ஆகிறாரு, மறுபடியும் அவருக்கு அந்த பதவியும் கொடுக்கப்படுது. ஏன் கொடுக்கப்படாம தான் இருங்களேன், முடியாது. அப்படி செஞ்சா அந்த ஊர்ல இருக்கிற அந்த உயர் சாதியினரோட ஓட்டு இவங்களுக்கு வராது. சரி, ஒடுக்கப்பட்ட மக்களோட ஓட்டு இவங்களுக்கு தேவையில்லையா அப்படின்னா அதை பத்தி இவங்களுக்கு கவலை இல்லை. அதை வாங்கி தர்றதுக்கு கூட்டணியில ஒரு ஆள் இருக்கு.
நம்ம அண்ணன்
அவர் வந்து, ஆமா, அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, ஏதோ இருந்தாலும் செல்லமா அப்படி அப்படி தோழமையோட அப்படி தோழமையா அப்படி செல்லமா தட்டிட்டு ஓட்டு வாங்கி கொடுத்துருவாரு.
தோழமையா சுத்தல். இப்போ அண்ணனை
கொஞ்சம் கூட அவருக்கு கூச்சமும் இருக்காது, வெக்கமும் இருக்காது.
இப்போ
இந்த சொற்களை எல்லாம் பயன்படுத்துறதுக்கு ரொம்ப வலிக்குது.
திருமானனை வந்து இப்போ திடீர்னு திமுககாரங்க இணையதளங்களை புகழ்ந்து எழுதுகிறாங்க.
யாரு?
திமுககாரங்க அண்ணன் திருமா புகழ்கிறாங்க, அதே சமயத்தில் ரஞ்சித்தை போட்டு அடின்னு அடிக்கிறாங்க.
திருமாவளவனியா?
ரஞ்சித் வந்து ஒரு நீல சங்கி, அதனால தான் அவருக்கு வந்து ரஜினிகாந்த் வந்து 2 படத்துக்கு வாய்ப்பு கொடுத்தாரு.
2 வாரத்துக்கு முன்னாடி நான் வந்து இந்தியா கூட்டணிக்கு தான் வாக்களித்தேன் அப்படின்னு சொன்னார். அவர் எந்த சின்னத்துக்கு வேணும்னாலும் போட்டு இருக்கலாம், பானைக்கு போட்டிருக்கலாம், உதயசூரியனுக்கே கூட போட்டிருக்கலாம். 2 வாரத்துக்கு முன்னாடி முற்போக்காளர் 2 வாரம் கழிச்சு வந்து சங்கியா மாறிடுறாரா? அதாவது ஒண்ணுமே சொல்லலை அவர். தனித்த அரசியல் குரல் இருக்கக்கூடாதா, தனிச்சு தேர்தலில் போட்டி போடக்கூடாதா அப்படின்னு கேட்குறாரு. அதை பத்தி பேசுங்க, அது சரியா தப்பான்னு பேசுங்க. ஏன் தனியா போட்டி போடக்கூடாது?
அதோட நிற்கலை, பாஜக யார் உள்ள விட்டான்னு கேட்டார்.
அதான் உண்மை குத்துது. நீங்க தானே உள்ள கூட்டு வந்தீங்க. உள்ள அன்னைக்கு உள்ள கூட்டுட்டு வந்ததும் அவங்க தான், இன்னைக்கு வளர்த்து விடுவதும் அவங்க தான். இல்லைன்னு மறுக்க முடியுமா?
இன்றைக்கி என்ன வளர்த்து விட்டோம்னு கேட்குறாங்களே,
ராமாயணம் தான் போடுறாங்களே. ராமாயணம் ஒளிபரப்புவது மூலமாக யாருக்கு பயன் வரும்?
பாஜகவுக்கு தான்.
அப்புறம்
அது வந்து வணிகம் வேறு அரசியல் வேறங்கிறாங்க.
அது நியாயமா?
இது என்ன கூத்து அப்படின்னா, நான் சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன் ஏற்கனவே, சன் லியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வட இந்திய இந்தி சேனலில் வந்து சன் நெட்வொர்க் தொடங்குது.
அறமா அது? இந்தி சேனல்.
தொடங்கின உடனே நம்ம எப்பயுமே இந்த ஊப்பிகள் வந்து இனி வடநாட்டிலையும் திராவிட குரல் ஒலிக்கும், திராவிட மாடலோட கொள்கைகளை கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்க போகிறாங்க, இனி வடக்கன்கள் வந்து விழிப்புணர்வு அடைவாங்க அப்படின்னு சொல்லி சன் லியோவுக்கு அப்படியே ஃபயர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம்
ஆனால் பார்த்தா ஒரு 2-3 நாளில் பார்த்தா ஒரு காதல் காவியம் சன் டிவியில் போட போகிறேன்னு அறிவிப்படுது. என்னடா காதல் காவியம்னு மும்தாஜ் ஷாஜகான் போட போகிறாங்களா இல்லை லைலா மஜ்னு போட போகிறாங்களா பார்த்தா ராமாயணம் போட போகிறதா அறிவிப்படுது.
ம்
அப்போ என்னென்னா இவன் போய் திராவிட மாடல் கருத்தை வந்து வடநாட்டில் பரப்பலை, தமிழ்நாட்டில் சங்கீதனமான கருத்தை பரப்புகிறேன்.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒளிபரப்புவதை கூட நான் வந்து குற்றம் சொல்லலை. நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து அரசியல் வேற, வியாபாரம் வேற, அப்படியே எடுத்துக்குவோம். ஆனால் ராமாயணத்தை ஒளிபரப்பும் நீங்கள் முகமது நபிகளோட வாழ்க்கை வரலாற்றை நாடகமாக எடுத்து ஒளிபரப்ப தயாரா?
ஏன் அவ்வளோ போகிற நீங்கள்? அவ்வளோ
மத சார்பற்ற ஒரு நாட்டுல எல்லா மக்களுக்குமான ஒரு நிகழ்ச்சியை ஒளிபரப்பி காட்டுங்கன்னு சொல்றேன். இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையை ஒளிபரப்புங்க, பைபிள் கதைகள் எவ்வளவோ இருக்கு, அதை ஒளிபரப்புங்க.
நம்ம அவளை கூட நம்ம தேவையில்லை. பெரியாரி வரலாற்றை போடுவாங்களா, அண்ணா வரலாற்றை போடுவாங்க?
அண்ணாவின் வரலாற்றை போடுவாங்களா? எவ்வளவோ திராவிட தலைவர்கள் இருக்கிறாங்க. dravidam அப்படிங்கிற கருத்தியலோட நமக்கு பல முரண்பாடுகள் இருக்கு, எதிர்நிலைப்பாடு இருக்கு. ஆனா அந்த தலைவர்களும் ஏதோ இந்த சமூகத்திற்காக சில தொண்டுகள் செஞ்சிருக்கிறாங்க. அதற்காக அவங்கள நாமளும் மதிக்கிறோம்ல. அவங்களோட வாழ்க்கை வரலாற்றை படமா எடுங்க. பெரியார் படம் எடுத்தாங்கல்ல, ஏன் அண்ணா படம் எடுக்கல? இதை என்னைக்காவது யோசிச்சிருக்கிறீங்களா?
ஏன் எடுக்கு? நல்ல கேள்வி தான்.
நல்ல கேள்வி தானே. இவங்களுக்கு பெரியார் தான் ஐடென்டி, ஐகான். நான் தான் சொல்றேன், பெரியார் சிலை மேல கையை வச்சா இவங்களுக்கு கோபம் வரும். அண்ணா சிலை மேல என்ன செஞ்சாலும் இவங்களுக்கு கோபம் வராது.
திமுக ஆட்சி காலத்தையும் அண்ணா சிலை மேலே வந்து செருப்பு மாலை போட்டாங்க.
செருப்பு மாலை போட்டாங்க, சாணி எறிவாங்க, காவி சாயம் ஊத்துவாங்க.
ஆனால் பெருசாக கண்டுக்கலை.
எதை பத்தி இவங்களுக்கு கவலை இல்லை.
இன்னும் சொல்ல போனால் அண்ணாமலையை வச்சு அதிமுக பிரச்சனை கிளப்பினது அண்ணா பேசுறது தான்.
ஆமா,
அப்படி அண்ணா பேசுறதுக்கு வந்து அதிமுக பிரச்சனை பண்ணுச்சு, திமுக வாய் திறக்கலையே.
வெளிப்படையா சொல்றேன், இங்க இருக்கும் பிற மொழி ஆட்சியாளர்களுக்கு பெரியார் என்பவர் ஒரு பிராண்ட். அந்த பிராண்டை அவங்க என்னைக்கும் காப்பாற்றுவாங்க. அது மேல ஒரு சின்ன கீறல் விழுவதற்கு கூட அவங்க அனுமதிக்க மாட்டாங்க.
அது என்னன்னா, பெரியார் குறித்தான விமர்சனங்களை வைக்கலாம், அதை வந்து கண்ணியமாக தர்க்க ரீதியாக வைக்கணும், இதான் முதல்ல. ஆனால் அவங்க வந்து பெரியார் மீதை விமர்சனம் வைப்பதையும் ஏற்க மாட்டேங்கிறாங்க. பெரியாருங்கிறத வந்து
பெரியார் அப்படிங்கிறதே இன்னைக்கு வந்து ஒரு மதமா மாறிடுச்சு.
அதான் பெரியாருக்கு பதிலாக நீ ஈவேரா அப்படின்னு சொல்லிட்டாலோ, இல்லை ஐயா ராமசாமி ஐயான்னு சொல்லிட்டாலோ, எப்படி எப்படி சொல்லலாம், பேரை விட்டுட்டு பேரை சொல்கிறிய பட்டத்தை சொல்லாமல் அப்படின்னு அதுக்கே வந்து வைக்கிறாங்க.
ஆ ஆ
இது எங்கே போய் நிற்கிதுன்னா, முழுக்க முழுக்க நீ சொன்னது போல் ஒரு மத நிறுவனம் போல் பெரியார் அணுகிறாங்க. சரி, இப்போ நம்ம இந்த ஆட்சிக்கே வரலாம். இந்த திமுக ஆட்சியில் வந்து அதிமுக பண்ண நாங்கள் பண்ண மாட்டோம், அதிமுக மாற்றான ஆட்சியை கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. தூத்துக்குடி படுகொலையில் வந்து குற்றவாளிகள் கூண்டில் ஏற்றுனாங்க.
ம்
8 வழிச்சாலை திட்டத்தை அமல்படுத்த மாட்டோம்னாங்க.
பரந்தூரை அமல்படுத்த மாட்டோம்னு சொன்னாங்க.
புதிய கல்விக் கொள்கையை வந்து நாங்கள் அமலாக்கம் செய்ய மாட்டோம், மாநில கல்விக் கொள்கையை மாநிலத்துக்குன்னு ஒரு கல்விக் கொள்கையை வந்து உருவாக்குவோம் அப்படின்னாங்க. ஆனால் எல்லாமே அதிமுக பண்ணுறது போல இருக்குது. அதிமுக ஜெராக்ஸ் போல திமுக இருக்குது.
அப்படியே இருக்கு. அதனுடைய அடுத்த கட்டம், அதிமுக எல்லாத்தையும் அறிவிச்சாங்க, திமுக அது எல்லாத்தையும் செயல்படுத்த துடிக்கிறாங்க. இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டில் தொடர்புடைய காவலர்கள் மீது துறை ரீதியாகவும் குற்றவியல் ரீதியாகவும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அருணா ஜெகதீசன் ஆணையம் பரிந்துரை செஞ்சது. எடுத்தாங்களா?
எடுக்கல.
துறை ரீதியாகவும் நடவடிக்கை எடுக்கல. கிரிமினல் வழக்கு போட்டு அவங்க மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல.
அதற்கு பதிலாக என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கொடுத்தாங்க. இது எவ்வளவு மோசமான ஒரு செயல் தெரியுமா? அந்த இடத்துல உயிர் விட்ட 13 பேருக்கும் இந்த திமுக ஆட்சி மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சிருக்கு. அவங்களுடைய பேரை சொல்லியும் அவங்களுடைய புகைப்படத்தை காட்டியும் தேர்தல் பரப்புரை செஞ்சு தான் நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க.
2019 கனிமொழிக்கு வாக்கு கேட்குறப்ப ஸ்னோலினோட படத்தை காமிச்சு தான் வாக்கு கேட்டாங்க.
அக்கா கனிமொழிக்கு இதெல்லாம் ஏற்பா? பதில் சொல்லுவாங்களா? எவ்வளவு பெரிய துரோகம். அதிமுக ஆட்சியில 8 வழி சாலை அறிவிக்கப்பட்டுச்சு, நிறைவேற்ற துடிச்சாங்க. அன்னைக்கே அதற்கு எதிராக போராட்டம் நடத்தப்பட்டுச்சு, வழக்குகள் போடப்பட்டு தடை வாங்கி வச்சோம். இன்னைக்கு திமுகவும் வழக்கு போட்டுச்சு.
திமுக வழக்கு போட்டுச்சு.
இன்னைக்கு ஆட்சிக்கு வந்ததுல இருந்து பாக்குறேன், பொதுப்பணித்துறை அமைச்சரான ஏவா வேலு அதை எப்படியாவது கொண்டு வந்தே தீரணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கிறாரு. என்ன சொன்னாரு தெரியும்ல? நாட்டு முன்னேற்றத்திற்காக மக்கள் வந்து சில இடங்களை விட்டு கொடுக்கணும், நீங்க விட்டு கொடுங்க, நீங்க விட்டு கொடுங்க.
இது வந்து ஹெச் ராஜா சொன்னாரே, இப்போ ஹெச் ராஜா, இலக்கணேசன் போன்றவங்க தானே இப்போ
பாஜக காரங்க சொல்லுவாங்க, இந்தியாவோட வளர்ச்சிக்காக ஒரு மாநிலம் விட்டு கொடுக்கறது தப்பு இல்லை. எப்படி இந்தியா வளர்வதற்காக என் மாநிலம் குப்பை தொட்டியா, என் மாநிலம் அணு உலை கழிவுகள் நிறைந்ததா மாறுவது உங்களுக்கெல்லாம் ஏற்புடையது, நாங்க எங்க போறது? இப்ப அதே தான் ஐயா ஏவா வேலுவும் சொல்றாரு. நான் என்ன சொல்றேன், ஐயா ஏவா வேலு அவர்களே, தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்காக நீங்க என்ன பண்றீங்க? நீங்க வச்சிருக்கிற Arunai engineering college, Kamban engineering college, Kamban கலை அறிவியல் கல்லூரி, Jeeva Velu residential school, Kumaran polytechnic college, அப்புறம் இப்போ ஒரு கட்டி இருக்கிற மருத்துவமனை, இதெல்லாம் தமிழ்நாடு அரசுக்கு கொடுத்துருங்க, கொடுத்துருங்க. கொடுப்பீங்களா? அப்போ உங்க சொத்துனா உங்களுக்கு அவ்வளோ பாதுகாப்பு, எங்ககிட்ட இருக்கிற 1 ஏக்கரா 2 ஏக்கரா இதெல்லாம் நாங்கள் வந்து தூக்கி நாட்டுக்கிட்ட கொடுத்துட்டு நாக்க வலிச்சிட்டு போயிடணுமா? அடுத்ததான் இந்த பரந்தூர். 2 வருஷத்துக்கு முன்னாடி சன் தொலைக்காட்சியில பரந்தூர் மக்கள் வந்து இந்த விமான நிலையத்தை ஏத்துக்கல அப்படின்னு செய்தி போட்டாங்க. இன்னைக்கு அதே பரந்தூர் மக்கள் இந்த விமான நிலையத்தை வரவேற்கிறாங்க அப்படின்னு செய்தி போடுறாங்க. அது எப்படி அது? அப்ப ஆட்சியில இருக்கும்போது ஒரு ஆட்சியில இல்லாத எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு பேச்சு, ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு பேச்சு. ஏன்? ஏன்னா கமிஷன் காசுக்காக தாய் நிலத்தை அந்நிய முதலாளிகளுக்கும் வடநாட்டவர்களுக்கும் காட்டி கொடுக்கும் கட்சி தான் திமுக. இல்லைன்னு மறுப்பியா நீ? என்ன மாற்றம் இருக்கு? ஏதாச்சும் ஒண்ணுத்துல? ஒண்ணுமே கிடையாது. நான் வெளிப்படையா சொல்றேன், எனக்கு ரொம்பவும் உறுத்தக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா இந்த சட்ட ஒழுங்கு தான். அதிமுக ஆட்சியில் கூட இவ்வளோ மோசமான சட்ட ஒழுங்கு நான் பார்க்கல. வாரத்துக்கு ஒரு கொலை கொள்ளை சம்பவத்தை நான் பார்த்துருக்கிறேன். தினம் தினமா தினம் தினம் கஞ்சா செய்தி, தினம் தினம் கொலை கொள்ளை. இப்படியே போனா தமிழ்நாடு உருப்பிடுமா?
சின்ன சின்ன பசங்க எல்லாம் கையில பட்டாக்கத்தியை எடுத்துக்கிட்டு மதுரை சித்திரை திருவிழாவில் பார்த்துருப்ப, வீதிக்கு வீதி கஞ்சாவை பிடிச்சி விட்டு ரோட்ல சும்மா போறான், இருசக்கர வாகனத்துல சும்மா போறான். அவனை வம்புக்கு இழுத்து கீழே போட்டு தள்ளி அடிச்சு வெட்டிட்டு போயிருக்கிறான் கஞ்சா போதையில.
கஞ்சா போது தானே.
அழகர் ஆத்துல இறங்க போறாரு வீதி வீதியா, அந்த வீதிக்குள்ள கஞ்சா போதையில பட்டாக்கத்தியை வச்சு ஒருத்தனை மாத்தி ஒருத்தன் வெட்டிக்கிறான். நட்ட நடு ராத்திரியில திருவிழாவை முடிச்சுட்டு ரெண்டு இளைஞர்கள் வராங்க. ஒருத்தர் வாகனத்துல போறாரு, போறவரை கூப்பிட்டு வச்சு அடிச்சு உதைச்சு அவர் கையை காலை உடைச்சிருக்கிறானுங்க. எல்லாரும் கஞ்சா. இந்த கஞ்சா போதை தலைக்கேறி என்ன செய்யறோம் ஏது செய்யறோன்னே தெரியாம அவ்வளவு குற்றங்கள் அரங்கேறுது. இதையெல்லாம் இவங்க ஏன் தடுக்க மாட்டேங்கிறாங்க? நான் என்ன நேரடியாக குற்றம் சாட்டுறேன், இது திராவிட மாடல்லாம் கிடையாது, இது கஞ்சா மாடல், போதை மாடல், ஹெராயின் மாடல், மெத்து மாடல். ஐயா முதலமைச்சருக்கு இதெல்லாம் தெரியுதானே தெரியல முதல்ல.
ஒரு பக்கம் வந்து குஜராத்லேருந்து வருது அப்படின்னு சொல்கிறாங்க, குஜராத்லேருந்து அவங்க தான் கொண்டு வர்றாங்க, பாஜக தான் கொண்டு வருதுங்கிறாங்க.
சரி, ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க தான்.
இதில் இன்னொன்று செய்தியை நிறைவாக சொல்லணும்னு நினைக்கிறேன். ஐயா modi அவர்கள் வந்து கடைசி அஸ்திரத்தை வந்து இந்த தேர்தல் பரப்புரைகளில் வடநாட்டில் நடக்கக்கூடிய தேர்தல் பரப்புரையில் எடுக்கிறாரு. என்ன சொல்கிறார் அப்படின்னா, ராகுல் காந்தியை வந்து பிரதமர் ஆக்கணும்னு பாகிஸ்தான் விரும்புதுங்கிறார். இந்தியா கூட்டணியே அவர் பிரதமர் ஆக்கணும்னு விரும்பலை, இவர் பாகிஸ்தான் விரும்புது அப்படிங்கிறாரு.
யூடியூப்ல பேசுகிறோம், ஒரு நாட்டோட முதன்மை அமைச்சர் கெட்ட வார்த்தைகள் எதுவும் பேசிடக்கூடாது அப்படின்னு பார்க்குறேன். இந்த தேர்தல் பரப்புரை முழுக்க பார்க்குறேன். பிரதமர் ஐயா modi அவர்கள் எல்லை மீறி போயிட்டார். உச்சபட்ச மத வெறுப்பையும் மத வெறுப்பு பிரச்சாரத்தையும் செஞ்சுக்கிட்டே இருக்கார். இஸ்லாமியர்களுக்கு வந்து உங்களுடைய சொத்துக்களை பிடுங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்றது, ரெண்டு எருமை மாடு இருந்தால் ஒரு எருமை மாடை தூக்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்றது.
ரெண்டு ரெண்டு எரும மாடு இருந்தா
நேற்றைக்கு என்னமோ சொன்னார், நாங்கள் ஆட்சிக்கு வர 400 இடங்களுக்கு மேலே வெற்றி பெறலை அப்படின்னா ராமர் கோவிலுக்கு பூட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிறது. ராமர் கோவில் இல்லைன்னா இப்போ இந்தியா என்ன இருண்டு போயிருமா? யாருக்கும் சோறு கிடைக்காதா? வேலை செய்ய மாட்டானே எவனோ? இப்போ அதை கட்டினதுனால இந்தியாவுக்கு என்ன வளர்ச்சி? ஒன்றுமே கிடையாது. அப்போ இதெல்லாம் ஒரு பரப்புரை. மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, இப்போ அடுத்த கட்ட நகர்வு என்ன, நான் அடுத்த என்ன மாதிரியான பொருளாதார வளர்ச்சியை கொண்டு வருவேன், இதையெல்லாம் பேசணும். இதை பேசாம போற இடங்கள்ல எல்லாம் மத வெறுப்பு பிரச்சாரம் இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதே கிடையாது.
முதல்ல அந்த தொடக்க நிலையில் வந்து இலைமறை காயாக பேசினாங்க. அந்த டெல்லியில் குடியுரிமை சட்டத்தை போராட்டத்தின் போது வன்முறை ஏற்பட்டப்ப இது வந்து யார் போராட்டக்காரங்கிறத வந்து தோற்றத்தை வச்சு இந்த உடையை வச்சு தான் காணலாம், குள்ளா வச்சுருப்பாங்க முஸ்லீம்ங்கிறத மையப்படுத்தி அதை அப்படி சொன்னார். அப்புறம் நான் யோகி ஆதித்யநாத் பேசுகிறப்ப உத்தரப்பிரதேசத்தில் பேசுகிறப்ப வந்து இது 80 விழுக்காடு பேருக்கும் 20 விழுக்காடு பேருக்குமான மோதல்ங்கிற மாதிரி பேசினார். அப்படி இளைமறை காயா சொன்னார். அப்புறம் இந்த ஆட்சியோட தொடக்கத்தில் வந்து காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கை வெளியிட்டப்ப இது முஸ்லீம் லீக்கோட தேர்தல் அறிக்கை போல இருக்குது அப்படின்னாரு. அப்புறம் அப்படி நகர்ந்து வந்து முஸ்லீம்கள் வந்து அதிகப்படியாக குழந்தை பற்றுக்கிறாங்க, நாட்டுக்குள்ளே வந்து சட்டத்தை தான் ஊன்னவங்க.
இதெல்லாம் எவ்வளோ வக்ரமான ஒரு பேச்சு. அதிகமாக குழந்தை பெற்றுக்கிறாங்க, நீங்களும் பெற்றுக்கங்க. நாட்டோட மக்கள் தொகை கட்டுக்கடங்காமல் வளர்ந்துக்கிட்டு இருக்கு.
அதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும் அதை பேசாமல் அவங்க அதிகமாக பெற்றுக்கிறாங்க அப்படிங்கிறது. இதன் மூலமாக என்ன தெரியுமா சொல்கிறாங்க? ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. லவ் ஜிகாத் பண்ணுறாங்க, இந்து பெண்களை எல்லாம் லவ் பண்ணி மதம் மாற்றி அதிகப்படியான குழந்தைகளை பெற்றுக்கிறாங்க, அதனால இந்து பெண்கள் ஒவ்வொருவரும் குறைந்தது 5 குழந்தைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். எவ்வளவு பிற்போக்குத்தனமான பேச்சுக்கள். 100 வருஷம் பின்னாடி இருக்கிறாங்க. 5 குழந்தை 10 குழந்தை பெற்றுக்கிறதெல்லாம் தமிழ்நாட்டில் 100 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. எங்கள் பாட்டிக்கு 10 பசங்களாம், அதில் 9 பேர் கூட உயிரோட இல்லை, எல்லாருமே இறந்துட்டாங்க. ஏன்? ஏன்னா அந்த பெண்களுக்கு போதிய அளவுக்கு ஊட்டச்சத்து கிடைக்காது, அந்த குழந்தைகளுக்கும் கிடைக்காது, இறந்து போயிடுவாங்க பிறந்து பிறந்து. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை கொண்டு வாங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாட்டில் எல்லாருக்கும் உணவு கிடைச்சிருச்சா? ஊட்டச்சத்து மிக்க உணவு கிடைச்சிருச்சா? உலக பட்டினி குறியீட்டில் இந்தியா 115வது இடத்துல இருக்கு, சீனா 15வது இடத்துல இருக்கு. பல ஆப்பிரிக்க நாடுகள் இருக்கு தெரியுமா? ஏழ்மை நிலையில் இருக்கின்ற பல ஆப்பிரிக்க நாடுகளை விட இந்தியா பட்டினி குறியீட்டுல ரொம்பவும் பின்தங்கி இருக்குது. 80 கோடி மக்கள் வந்து ஏழைகள் இருக்கிறாங்க அப்படின்னு நிதியமைச்சரே சொன்னாங்களா இல்லையா? அத்தனை பேருக்கும் முதல்ல உணவை உறுதி செஞ்சிட்டீங்களா? அடிப்படை தேவையே உங்களால் பூர்த்தி செய்ய முடியல. அதுக்கப்புறம் அதை விட்டுட்டு எதுக்காக நீங்கள் கோவில் சாமி அப்படின்னு வரீங்க? கோவில் கட்டுறதுனாலையும் சாமி கும்பிடுறதுனாலையும் எங்கள் வயிறு நிறைஞ்சிட போதா?
பத்தாண்டுல
ஒன்றுமே நடக்காது. இதெல்லாம் ஒரு ஆட்சி, இவரெல்லாம் ஒரு தலைவர். அதனால தான் சொன்னேன் ஏதாவது மோசமான சொற்களில் பேசிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, நிறைவாக வந்து முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். நிறைவாக வந்து திமுக ஆட்சியை பற்றி சுருக்கமாக சொல்லணும்னா எப்படி சொல்லி முடிப்பேன்?
தண்டம் தண்ட கருமாந்திரம், அவ்வளோதான்.
நன்றி.
நன்றி.